விநாயகர் கதை ஸ்டோரி ஓப் லார்ட் விநாயகா. கடவுளுக்கெல்லாம் மேலான தலைமை கடவுளாக விநாயகப் பெருமான் விளங்குகிறார். இடர்களைப் போக்கி வழிகாட்டுபவர் என்பதால் விக்னேஸ்வரன் என்று பெயர் பெற்றார். விநாயகர் ஒரு கொம்பு, தந்தம், இரு செவிகள், மூன்று திருக்கண்கள், நான்கு திருத்தோள்கள், ஐந்து திருக்கரங்கள், ஆறு எழுத்து மந்திரம் கொண்டவர். அவரை வழிபட்டால் பிறவிகள் நீங்கும், எண்டிசைகளும் புகழும் நவமணிகளும் பெற்று செல்வவளத்துடன் வாழச் செய்வார். விநாயகருக்கு இடைக்கு கீழே பூத உடம்பும், இடையிலிருந்து கழுத்துவரை தேவ உடம்பும் மிருகத்தலையும் உள்ளது. ஒரு கொம்பு ஆண்மையையும் கொம்பில்லாத பகுதி பெண்மையையும் என்று எல்லாவற்றையும் தன்னுள்ளே கொண்டிருக்கிறது. விநாயகர் யானையை அடக்கும் கருவிகளான பாசமும் அங்குசமும் வைத்திருக்கிறார். தன்னை அடக்குவார் ஒருவரும் இல்லை என்பதை குறிக்கும் வகையில் தன் கைகளில் இக்கருவிகளை ஏந்தியுள்ளார். விநாயகருக்கு ஐந்து கரங்கள். கும்பம் ஏந்திய திருக்கரம் படைத்தலையும், மோதகம் ஏந்திய கரம் காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் வைத்திருப்பது மறைத்தலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தன்மையையும் விளக்குகிறது. உலக உயிர்களுக்கு வேண்டிய ஐம்பெரும் தொழில்களையும் விநாயகப் பெருமானே செய்து இப்பெரிய உலகத்தை இயக்குகிறார். கரும்பு, அவரை, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயறு, அப்பம், பச்சரிசி பிட்டு, வெள்ளரிப்பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலிய பொருட்களை விநாயகருக்கு நிவேதனம் செய்யலாம். இந்நிவேதனப் பொருட்களை அருணகிரிநாதர் திருப்புகழில் குறிப்பிடுகிறார். விநாயகருக்கு உகந்தது அருகு. இது ஓரிடத்தில் முளைத்து கொடி போல நீண்டு ஆறு இடங்களில் வேரூன்றி கிளைக்கும் தன்மையுடையது. அருகு போல் வேரூன்றி என்பது பழமொழி. அருகம்புல் இட்டு காய்ச்சிய நீரை குடித்தால் காய்ச்சல் தீரும். யோகிகள் யோக பயிற்சியில் விளையும் சூடு தணிய அருகு கஷாயம் அருந்துவார்கள். இதற்கு மூதண்டக் கஷாயம் என்று பெயர். விநாயகரின் சக்திகளாக சித்தி, புத்தி உள்ளனர்.
அவர் எப்போதும் பிரம்மச்சாரியாக விளங்குபவர். தம்மை வழிபடும் அன்பர்களுக்கு காரிய சித்தியும் அதற்கு புத்தியும் அருள்பவர். அதனால் சித்தி புத்தி என்ற பண்புகளை இரு மனைவிகளாக்கி சித்தி புத்தி விநாயகர் ஆனார். அடியார்களின் இடையூறுகளை அகற்றுவதற்கு வல்லபம், வல்லமை வேண்டும். எனவே இவர் வல்லபை என்னும் சக்தியுடனும் இருப்பார்.
தோப்புக்கரணம் பிறந்த கதை. ஜமுகாசுரன் என்னும் அசுரன் தேவர்களுக்கு கொடுமைகள் செய்து வந்தான். தேவர்கள் தன்னைக் கண்டால் தோப்புக்கரணம் இட வேண்டுமென்று நிர்பந்தித்தான். தேவர்களும் பயந்து போய் இச்செயலைச் செய்து வந்தனர். அவனைச் சம்ஹாரம் செய்ய கிளம்பினார் விநாயகர். விநாயகரையும் தோப்புக்கரணம் இடுமாறு கஜமுகாசுரன் ஆணையிட்டான். கோபமடைந்த விநாயகர் தன் தந்தத்தால் அவனைக் குத்திக் கொன்றார். கஜமுகாசுரன் எழுந்ததும் அவனுக்கு போட்டு வந்த தோப்புக்கரணத்தை நன்றியுணர்வுடன் தேவர்கள் விநாயகப் பெருமானுக்குச் செய்யத் தொடங்கினர். இது முதல் தோப்புக்கரணம் போடும் வழக்கம் வந்தது. விநாயகரை கரைப்பது ஏன்? கருங்கல், பொன், வெள்ளி, செம்பு, பளிங்கு, மரம், சுதை, வெள்ளெருக்கு வேர் முதலியவைகளால் விநாயகரை வடித்து வழிபாடு செய்யலாம்.
இவற்றில் சுதை மற்றும் மரத்தாலான வடிவங்களுக்கு அபிஷேகம் செய்ய முடியாது என்பதால் மலர் அலங்காரம் மட்டும் செய்து கொள்ளலாம். மஞ்சள், சந்தனம், களிமண் முதலியவற்றால் செய்த திருமேனிகளை பூஜித்தபின் தூய்மையான நீரில் கரைத்துவிட வேண்டும். மண்ணில் பிறக்கும் நீ இந்த மண்ணுக்கே சொந்தமாவாய் என்பது இதன் தாத்பரியம். வி என்றால் இதற்கு மேல் இல்லை. நாயகர் என்றால் தலைவர் என்று பொருள். எனவே விநாயகர் என்றால் தனக்கு மேலே ஒரு தலைவர் இல்லாதவர் என்று பொருள். விநாயகர் அஷ்டோத்திரத்தில் ஓம் அனீஸ்வராய நம என்ற ஒரு வரி உள்ளது. அதாவது தனக்கு மேல் ஒரு ஈஸ்வரன் இல்லாதவர் என்பதாகும். ஆதிசங்கரர் தனது பஞ்சரத்தினம் என்ற விநாயகர் துதியில் அநாயக ஏகநாயகம் என இவரை குறிப்பிடுகிறார். தனக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாமல் ஒரே மூலப்பொருளாய் எல்லாவற்றிற்கும் தலைவராய் இருப்பவர் என்பதாகும். பூத கணங்களிற்கு தலைவராய், அதாவது கணங்களிற்கு அதிபதியாய் இருப்பதனால் கணபதி என அழைக்கப்பட்டார்.
நமது கஷ்டங்களை, வினைகளை, விக்கினங்களை நீக்குபவர் என்பதனால் விக்னேஸ்வரர் ஆனார். யானை முகத்தினன் என்பதனால் கஜானனன் என்றும், மோதகத்தை விரும்பி உண்பதனால் லம்போதரன், மோதகப்பிரியன் என்றும், ஒரு தந்தத்தை உடையவர் என்பதனால் ஏகதந்தன் என்றும் வழங்கப்படலானார்.
ஐந்து கரத்தினன் எனப்படும் இவர் துதிக்கையுடன் ஐந்து கரத்தினை கொண்டவர்.
துதிக்கையில் புனித நீர்க்குடம், வலது கைகளில் ஒன்றில் அங்குசமும், மற்றையதில் ஒடிந்த தந்தமும், இடது கைகளில் ஒன்றில் பாசமும், மற்ற கரத்தில் மோதகமும் வைத்திருப்பார். புனித நீர்க்குடத்திலிருக்கும் புனித நீரினைக் கொண்டு உலக வாழ்வில் உழன்று, களைத்து, சோர்வடைந்து தன்னை சரணடையும் மக்களின் தாகம் தீர்த்து, களைப்பைப் போக்கி, பிறவா நிலையைக் கொடுத்து தன்னடியில் சேர்த்துக் கொள்கிறார். இதற்கு ஔவையாரின் வாழ்க்கை சிறந்த உதாரணமாகும். என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து ஔவையார் தனது விநாயகர் அகவலில் மேற்கண்ட வரிகளினாலும் மற்றும் விநாயகர் அகவலில் பல இடங்களிலும் விநாயகர் தன்னை ஆட்கொண்டு தனக்கு அருள் செய்த விதத்தினை கூறியுள்ளார். அங்குசம் என்பது யானையை அடக்க உதவும் ஒரு கருவி ஆகும்.
இவர் கையில் இருக்கும் அங்குசமோ ஆசை என்ற மாய வலையில் சிக்கி அலைந்து திரியும் மனத்தினை அடக்கி ஒருநிலைப்படுத்தி பேரின்ப வீட்டினை தரவல்லது.
பாசக்கயிற்றினால் மனித மனங்களில் ஆசாபாசங்களை கட்டிப் போடுகிறார். ஒடிந்த தந்தம் மகாபாரதம் என்ற காவியத்தை எழுத பயன்பட்டது. நமது மனங்களில் ஞானத்தை, உண்மை அறிவை எழுதுகிறார். மோதகம் அமுத கலசமாகும். இந்த மோதகத்தினால் மக்களிற்கு அமுதத்தை வழங்கி பிறப்பிறப்பு இல்லாத பேரின்ப நிலையையே அருளுகிறார். விநாயகர் ஓங்கார சொரூபமானவர். அவருக்கு செய்யும் வணக்கம் பிரம்மத்தையே சேருகிறது.
விநாயகரை வணங்குதல் எல்லா தெய்வங்களையும் வணங்கியதற்கு ஒப்பாகும்.
பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்று ஒரு வழக்கு மொழியும் கிராமப்புறங்களில் உள்ளது. அதாவது மஞ்சள் பொடி, பசும் சாணம் இதர சில பொருட்களினால் பிடித்து வைத்து பிள்ளையாரை ஆவாகனம் செய்து வழிபடலாம். மற்ற எல்லா வழிபாட்டிலும் மிக எளிமையாக வழிபடக்கூடியது விநாயகர் வழிபாடே. விநாயகர் சதுர்த்தி ஏன் கொண்டாடப்படுகிறது, அதன் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான கதை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஒருமுறை கைலாயத்தில் விநாயகர் நடனமாடிக் கொண்டிருந்தார். அவரின் ஆடல் அழகைக் கண்டு அனைவரும் வியந்து பாராட்ட, அங்கே இருந்த சந்திரன் மட்டும் விநாயகரின் தோற்றத்தை கேலி செய்து சிரித்தான். சந்திரனின் ஏளனமான சிரிப்பைக் கண்டு கோபமடைந்த விநாயகர், இன்று முதல் உன்னுடைய உருவத்தை யாரும் பார்க்க மாட்டார்கள். மீறிப் பார்த்தால் அவர்கள் பழிக்கும் நிந்தைக்கும் ஆளாவார்கள் என்று சாபமிட்டார். விநாயகரின் சாபத்தால் சந்திரன் தன்னுடைய ஒளியையும் பொலிவையும் இழந்தான். தனது தவறுக்காக வருந்திய சந்திரன் விநாயகரை சரணடைந்தான். கருணைக் கடலான விநாயகர் சந்திரனின் வருத்தத்தைக் கண்டு மனம் இறங்கினார். விநாயகர் சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் வளர்பிறை 4ஆம் நாள் உன்னைப் பார்ப்பவர்கள் வீண் சங்கடங்களைச் சந்திப்பார்கள். ஆனால் ஆவணி மாத சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து என்னை வழிபடுபவர்கள் எல்லா சாபங்களிலிருந்தும் விடுபட்டு சகல நன்மைகளையும் பெற்று வாழ்வார்கள் என்று சந்திரனுக்கு சாப விமோசனம் அளித்தார். அதனால்தான் இன்றும் வளர்பிறையில் வரும் 4ஆம் நாள் சந்திரனை பார்ப்பதைத் தவிர்ப்பார்கள். மேலும் கிராமப்புறங்களில் 4வது பிறை பார்த்தால் நாய் அலைச்சல் என்ற பழமொழியும் நிலவி வருகிறது. சந்திரனுக்கு சாப விமோசனம் கிடைத்த இந்த ஆவணி மாத சுக்லபட்ச சதுர்த்தி திதிதான் நாம் அனைவரும் கோலாகலமாக கொண்டாடும் விநாயகர் சதுர்த்தி.